ஹாய் ஹலோ வணக்கம், welcome back to Speed Create Tamil channel. இந்த வீடியோல வந்து பாத்தீங்கன்னா, அதாவது புதுசா வந்து பாத்தீங்கன்னா ரிம் வந்து என் சைக்கிளுக்கு வாங்கிட்டேன். ஆனா எனக்கு வந்து பாத்தீங்கன்னா SPOKES கம்பி வந்து பாத்தீங்கன்னா போட தெரியல அப்படின்னு நிறைய பேர் வந்து கவலைப்படுவீங்க. நான் இந்த வீடியோல வந்து ரொம்ப பொறுமையா வந்து பாத்தீங்கன்னா சொல்லித்தரேன். இந்த வீடியோ ஃபுல்லா பார்த்து பொறுமையா வந்து எப்படி போடுறது அப்படின்ட்டு கத்துக்கோங்க. ஸோ அவசரப்பட்டோம் அப்படின்னா ஒண்ணுமே வந்து பாத்தீங்கன்னா பண்ண முடியாது. பொறுமையா சொல்றேன், கான்செப்ட் வந்து புரிஞ்சுக்கோங்க. புரிஞ்சுக்கினீங்க அப்படின்னா ஈஸியா வந்து உங்க வீட்டு இருக்க கம்பி நீங்களே வந்து பாத்தீங்கன்னா போட்டுக்கலாம். ஸோ இதுக்கு எடுத்து கடையிலாம் வந்து பாத்தீங்கன்னா எடுத்துட்டு போய் போடணும்னு அவசியம் கிடையாது. ஸோ பெண்ட் எடுக்கணும் அப்படின்னா அதுக்கு வேணா நீங்க காசு கொடுத்து வந்து பெண்ட் எடுத்துக்கலாம். ஸோ அதுக்கு ஒரு அமௌண்ட், இதுக்கு ஒரு அமௌண்ட் சார்ஜ் பண்ணுவாங்க. உங்ககிட்ட டேலண்ட் இருக்கு அப்படின்னா தாராளமா நீங்க வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இது வந்து பாத்தீங்கன்னா ஃப்ரண்ட் வீலோட ரிம். ஸோ வந்து இது விஷயம் என்ன அப்படின்னா, இது ஃப்ரண்ட் வீலா இருக்கலாம், பேக் வீலா இருக்கலாம், எந்த வீல வந்து பாத்தீங்கன்னா நம்ம கான்செப்ட் வந்து கரெக்டா புரிஞ்சுட்டோம் அப்படின்னா ஈஸியா வந்து பாத்தீங்கன்னா போடலாம். ஸோ நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா, ஃபர்ஸ்ட் உங்க சைக்கிளுக்கு ஃப்ரண்ட்டா பேக்கான்னு மாத்த போறீங்கன்னு ஃபர்ஸ்ட் செக் பண்ணிக்கோங்க. ஸோ ஃப்ரண்டா இருந்தா ஃப்ரண்ட், பேக்கா இருந்தா பேக். ஸோ அதை வந்து நீங்க எடுத்துக்கோங்க. இதுல வந்து பாத்தீங்க அப்படின்னா நீங்க வந்து நான் சொல்ற இந்த மெத்தடை புரிஞ்சுக்கிட்டு ஸோ உங்களுடைய வீல்ல வந்து பாத்தீங்கன்னா, அதாவது உங்களுடைய ரிம்ல வந்து பாத்தீங்கன்னா அப்ளை பண்ணுங்க. அப்பதான் ஈஸியா வந்து பாத்தீங்கன்னா இருக்கும். ஸோ ஸ்ட்ரைட்டா வந்து வாங்க வீடியோக்குள்ள போலாம். இதுல என்ன கான்செப்ட் பெருசா இதுல கத்துக்கணுமா, நிறைய போட்டு அப்படியே குழப்புற மாதிரி வந்து லாக் பண்ணி வச்சிருக்காங்க அப்படின்ட்டுலாம் எதுவுமே வந்து பாத்தீங்கன்னா யோசிக்காதீங்க. அந்த அளவுக்கு யோசிக்கிறாலும் இதுல பெருசாலாம் வந்து ரொம்ப பெரிய விஷயம்லாம் வந்து பாத்தீங்கன்னா கிடையாது. இது வந்து புரிஞ்சுக்கிங்க, ரொம்ப ஈஸியா வந்து பாத்தீங்கன்னா இருக்கும். ஸோ புரிஞ்சுக்கிட்டு தான் வந்து பாத்தீங்கன்னா உங்ககிட்ட இருக்கு. ஸோ வாங்க தெளிவா வந்து பாத்தீங்கன்னா எக்ஸ்பிளைன் பண்றேன். ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்க அப்படின்னா பொறுமையா வந்து பாத்தீங்கன்னா சொல்லித்தரேன். ஸோ பதட்டப்படாதீங்க. இதுல வந்து பாத்தீங்க அப்படின்னா ஸோ இந்த ஃபர்ஸ்ட் சின்ன சின்ன விஷயத்துல இருந்து கத்துக்கலாம். ஃபர்ஸ்ட் இந்த ரெண்டு ரெண்டா வந்து பாத்தீங்கன்னா கொடுத்துருப்பாங்க. ஸோ பாத்தீங்க அப்படின்னா தெரியும். ஸோ ரெண்டு ரெண்டு பேர் வந்து பாத்தீங்கன்னா இருக்கும். ஸோ இது வந்து பாத்தீங்கன்னா இந்த சைட்ல ரெண்டு ரெண்டு ரெண்டா ஒரு பேர் போட்டு வச்சிருப்பாங்க. அதே போல ஆப்போசிட் சைட்லயும் வந்து பாத்தீங்கன்னா உள்ள ரெண்டு ரெண்டா வந்து பாத்தீங்கன்னா பேர் போட்டு வச்சிருப்பாங்க. ஸோ இதுல வந்து நான் இப்போ எக்ஸ்பிளைன் பண்றேன் இந்த சைடு. ஸோ இந்த சைடை புரிஞ்சுட்டாலே போதும், அந்த சைடும் வந்து பாத்தீங்கன்னா நீங்க ஈஸியா வந்து பாத்தீங்கன்னா போட்டுடலாம். இதுல என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா, ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா இது ரெண்டு வந்து பாத்தீங்கன்னா ஒரு பேரு, அதாவது ஒரு கம்பி உள்ள இருக்கு, ஒரு கம்பி வெளியே இருக்கு. இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு பேருன்னு எடுத்துக்கலாம், சரிங்களா? இது ஒரு பேரு, இதுக்கு பக்கத்துல இருக்கிறது ஒரு பேரு, இதுக்கு பக்கத்துல இருக்கிறது ஒரு பேரு. ஒவ்வொரு பேர்லயும் ஒரு கம்பி வெளியே வரும், ஒரு கம்பி வந்து பாத்தீங்கன்னா உள்ள வரும். இதுதான் இந்த பேரோட கான்செப்ட். ஸோ இது வந்து புரிஞ்சுக்கோங்க. சரி வாங்க அடுத்து என்ன பண்றது அப்படின்னு சொல்றேன். ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா நம்ம எம்டியா தான் வந்து பாத்தீங்கன்னா இந்த கோணம் வச்சிருப்போம். ஸோ இதுல வந்து பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் இந்த பேர்ல வெளியே வந்து பாத்தீங்கன்னா ஒரு கம்பி நான் போட்டு எடுத்துக்கிறேன், சரிங்களா? அதை போட்டு அப்படியே எடுத்துட்டு வந்து சோ இங்க வந்து பாத்தீங்கன்னா டைட் பண்ணிடுறேன். எனக்கு எதுவுமே தெரியாது, இந்த ஒரே ஒரு கம்பி வெளியே வந்து பாத்தீங்கன்னா போட்டு டைட் பண்ணிட்டேன். இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு பேரு. ஸோ இப்போ இந்த வெளியே வந்து பாத்தீங்கன்னா இருக்கிற இந்த கம்பிக்கு ஸோ இது வந்து பாத்தீங்கன்னா அதோட ஜோடி, அதாவது அந்த பேர் கம்பின்னு கூட சொல்லலாம். இதோட பேர் கம்பி வந்து பாத்தீங்கன்னா இது, சரிங்களா? சோ இந்த வெளியே இருக்க கம்பிக்கு இது எப்படி கனெக்ட் பண்றது அப்படின்னா பெரிய விஷயம்லாம் எதுவுமே கிடையாது. ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா இது ஒரு செட்டுன்னு சொன்னேன்ல. ஸோ இந்த பேர் வந்து பாத்தீங்கன்னா ஒரு செட்டு. இதுல இருந்து ஒன்னு ரெண்டு மூணு. ஸோ இந்த மூணாவது, அதாவது இதுல இருந்து ஒன்னு ரெண்டு மூணு, இந்த மூணாவதுல இருந்து இப்ப வெளியே இருக்க கம்பி வந்து நம்ம எடுக்க கூடாது, இதுக்கு உள்ள இருக்க கம்பி எடுத்துட்டு வந்து சோ இதுக்கு வந்து பாத்தீங்கன்னா பேரா வந்து போடணும். போடுறது ஈஸி தான். இது வந்து பாத்தீங்கன்னா இங்க வந்து நம்ம போட்டு டைட் பண்ணி வச்சிருப்போம். அதுக்கு ஒரு கம்பி விட்டுட்டு அடுத்த கம்பியில வந்து பாத்தீங்கன்னா டைட் பண்ணணும். ஸோ இதுதான் வந்து பாத்தீங்கன்னா கான்செப்ட். இதுல இருக்க எல்லா கம்பியும் அப்படிதான் வந்து பாத்தீங்கன்னா போட்டு வச்சிருக்காங்க. இதை புரிஞ்சுனீங்கன்னா ரொம்பவே ஈஸியா இருக்கும். ஸோ இப்போ நான் அடுத்து வந்து பாத்தீங்கன்னா இப்போ இந்த கம்பி வச்சு சொல்லித்தரேன். ஏன்னா அதை வந்து சொல்லி கொடுத்தேன், சில பேருக்கு புரிஞ்சிருக்கும், சில பேருக்கு வந்து புரிஞ்சிருக்காது. இதை வந்து நான் சொல்லித்தரேன். இப்ப வெளியே இருக்க கம்பியை வந்து பாத்தீங்கன்னா போட்டு லாக் பண்ணிடலாம். அதாவது வெளியே இருக்க கம்பி வந்து தோ இருக்கு, இது வந்து பாத்தீங்கன்னா போட்டு லாக் பண்ணிட்டேன். இது வந்து வெளியே இருக்க கம்பி. இது ரெண்டுத்தையும் நான் ஒரு பேரண்ட் சொல்லி கொடுத்தேன்ல, அதனால இதுல இருந்து ஒன்னு ரெண்டு மூணு. சோ இப்ப இந்த மூணாவது இருக்கு பாத்தீங்களா, இந்த மூணாவதுல உள்ள இருக்க கம்பியை தான் வந்து பாத்தீங்கன்னா எடுத்துன்னு வந்து இதுக்கு வந்து அதாவது ஜோடி பேரா வந்து பாத்தீங்கன்னா லாக் பண்ணணும். இந்த கம்பிக்கு ஒரு கம்பி விட்டுட்டு அடுத்து வந்து பாத்தீங்க அப்படின்னா அதை வந்து நம்ம லாக் பண்ண போறோம். சோ இதை லாக் பண்றதுல இதுல இன்னொரு கான்செப்ட் இருக்கு. அதாவது இப்ப இந்த கம்பி இருக்கு பாத்தீங்களா, சோ இது வந்து வெளியே வர கம்பி, இது வந்து பாத்தீங்கன்னா அதுல இருந்து ஒன்னு ரெண்டு மூணாவது செட்டுல உள்ள இருக்க கம்பி. இந்த உள்ள இருக்க கம்பி வந்து இதுக்கு வெளியே வரணும். அதுதான் வந்து பாத்தீங்கன்னா மெயின். இது வந்து ஃபர்ஸ்ட் லாக் பண்ணிடுவோம். அந்த கம்பிக்கு அதாவது இந்த உள்ள இருக்க கம்பி வந்து மேல வந்து பாத்தீங்கன்னா எடுத்துட்டு வரணும். சோ இந்த ப்ரொசீஜர் வந்து ரொம்ப பொறுமையா கரெக்டா வந்து பாத்தீங்கன்னா பண்ணணும். இதுதான் வந்து பாத்தீங்கன்னா ப்ரொசீஜர். நீங்க எந்த வீலா இருந்தாலும் போதும், இந்த ஒரு பேசிக்கை கத்துக்கினீங்க அப்படின்னா ஸோ எந்த வீலா இருந்தாலும் ஸ்போக்ஸை நீங்களே வந்து பாத்தீங்கன்னா போட்டுடலாம். ஸோ யார்கிட்டையும் போயிட்டு நீங்க சொல்லித்தாங்க இல்லை எனக்கு போட்டுத்தாங்கன்னு வெயிட் பண்ண வேண்டிய அவசியம் எதுவுமே வந்து பாத்தீங்கன்னா கிடையாது. கான்செப்டை புடிச்சிட்டோம் அப்படின்னா எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா பண்ணலாம். ஸோ இதே போலதான் வந்து பாத்தீங்கன்னா செட்டு செட்ஸ், அதாவது உங்களுக்கு ஈஸியா போறதுக்கு நான் சொல்லித்தரேன். ஃபர்ஸ்ட் நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா ஃபர்ஸ்ட் வெளியே இருக்க கம்பி, அதாவது இப்ப இங்க இந்த செட்டுல வெளியே ஒரு கம்பி போட்டீங்க அப்படின்னா ஸோ அந்த செட்டை விட்டுட்டு அடுத்து வந்து பாத்தீங்கன்னா ஒரு கம்பி விட்டுறணும். ஒரு கம்பி விட்டுட்டு அடுத்து வெளியே போட்டுக்கோங்க. ஒரு கம்பி விட்டுட்டு வெளியே, இந்த மாதிரி ஃபர்ஸ்ட் வெளியே இருக்க கம்பி எல்லாத்தையும் போட்டுருங்க. ஃபர்ஸ்ட் வெளியே இருக்க கம்பியை போட்டு இந்த வெளியே இருக்க கம்பி, அதாவது தோ வந்து பாத்தீங்கன்னா இருக்கு, இந்த வெளியே இருக்க கம்பிக்கும் சோ அதுக்கு பக்கத்துல இந்த வெளியே இருக்க கம்பிக்கும் சோ இதுக்கு இடையில இருக்க டிஸ்டன்ஸ் வந்து பாத்தீங்கன்னா நம்ம வந்து தெரிஞ்சுக்கணும். சோ அப்பதான் வெளியே இருக்க கம்பி வந்து பாத்தீங்கன்னா கிளீனா நம்மளால போட முடியும். இதுக்கு இடையில இருக்க டிஸ்டன்ஸ் வந்து பாத்தீங்கன்னா மூணு கம்பி விடணும். சரிங்களா? பெருசாலாம் இதுல ஜஸ்ட் மூணு கம்பி விட்டா போதும். அதாவது இங்க ஒரு கம்பியை நான் போட்டு இதுல வந்து பாத்தீங்கன்னா டைட் பண்ணிடுறேன். போட்டு டைட் பண்ணிட்டு ஒரு கம்பி விட்டுறேன். அதுக்கு அடுத்து இருக்க கம்பியை எடுத்துன்னு வந்து மூணு இதுல இருந்து, அதாவது இந்த கம்பியில இருந்து ஒன்னு ரெண்டு மூணு கம்பி விட்டு இங்க டைட் பண்ணிட்டா போதும். சரிங்களா? இப்ப இதே போலதான் ஒரு கம்பி வந்து நான் எடுத்துன்னு வந்து டைட் பண்ணிடுறேன். அதுக்கு பக்கத்துல ஒரு கம்பி கேப் விட்டுறேன். அதுக்கு பக்கத்துல ஒரு கம்பியை போட்டு எடுத்துன்னு வந்து இதுக்கு டிஸ்டன்ஸ் மூணு கம்பி மூணு கேப் வந்து விட்டுட்டு அடுத்து டைட் பண்ணிடுறேன். இப்ப இதுக்கு அடுத்து ஒரு கம்பியை விட்டுறேன். அடுத்த கம்பியை வந்து பாத்தீங்கன்னா போட்டுறேன். இதுல இருந்து மூணு கேப், அதாவது இதுல இருந்து ஒன்னு ரெண்டு மூணு கேப் விட்டுட்டு இங்க வந்து பாத்தீங்கன்னா டைட் பண்ணிடுறேன். அதுக்கு அடுத்து இதுல ஒரு கம்பி கேப் விட்டுட்டு இதுல இருந்து பாத்தீங்கன்னா ஒரு கம்பியை போட்டுடுறேன். போட்டு அதுக்கு ஒன்னு ரெண்டு மூணு கேப். சோ அவ்வளவுதான் கான்செப்ட். ஒரு கம்பியை வெளியே லாக் பண்றோம். இது வந்து ஃபர்ஸ்ட் ஈஸியா பண்ணுங்க. ஸ்டார்டிங்ல இருக்கவங்களுக்கு ஈஸியா இருக்கும். ஃபர்ஸ்ட் ஒரு வெளியே இருக்க கம்பியை லாக் பண்ணிடுறோம். அதுக்கு ஒரு கம்பி கேப் விட்டுட்டு அடுத்து வந்து பாத்தீங்கன்னா அதுக்கு இதுக்கும் மூணு கம்பி கேப் விட்டு அடுத்து வெளியே இருக்க கம்பி, அதே போல அடுத்து ஒரு கம்பி விட்டுட்டு வெளியே இருக்க கம்பிக்கு இதுக்கும் மூணு கேப். இது மாதிரி அழகா வந்து பாத்தீங்கன்னா வெளியே இருக்க கம்பிலாம் வந்து ஃபர்ஸ்ட் லாக் பண்றீங்க.
லாக் பண்ணிட்டு அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா இப்ப இந்த வெளியே இருக்க கம்பி போட்டோம்னா இதுக்கு இது வந்து ஒரு செட்டுன்னு சொல்லி கொடுத்துருக்கேன்ல, இதுல இருந்து இந்த கம்பி மட்டும் தான் சூஸ் பண்ண போறோம். இதுல இருந்து ஒன், இது வந்து ஒரு செட்டு, ரெண்டு, மூணு, இதுல மூணாவதுல இதுல உள்ள இருக்க கம்பி எடுத்து இதுல ஒரு கம்பி விட்டுறணும். இப்ப இந்த வெளிய இருக்க கம்பில இருந்து ஒரு கம்பி விட்டு இதை லாக் பண்ணி டைட் பண்ணிடணும், அவ்வளவுதான். இதே போல இப்ப இந்த இந்த கம்பி நான் எடுத்திருக்கேன், சரிங்களா? இதை இந்த கம்பி வந்து வெளியே லாக் பண்ணி வச்சிருக்கேன். இதுக்கு ஒன்னு ரெண்டு மூணு, மூணாவதுல இருந்து உள்ள இருக்க கம்பி எடுத்து இதுக்கு ஒரு கம்பி விட்டு லாக் பண்ணிடுறேன். இப்ப அடுத்து இது இருக்கா, இது வந்து பாத்தீங்கன்னா டைட் பண்ணி வச்சிருக்கேன். இப்ப இந்த வெளிய இருக்க கம்பிக்கு ஒன்னு ரெண்டு மூணாவது செட்டுல உள்ள இருக்க கம்பியை இதுல வந்து பாத்தீங்கன்னா ஒரு கம்பி விட்டு லாக் பண்ணிடுறேன். சோ அவ்வளவுதான் கான்செப்ட். ரொம்ப அப்படியே வந்து ரொம்ப போட்டு குழப்புற மாதிரி புரியாத மாதிரி இல்லை அப்படின்னா இந்த வீடியோவை மறுபடியும் ஃபர்ஸ்ட்ல இருந்து பாத்தீங்கன்னா வச்சு பாருங்க. நான் பொறுமையா தான் சொல்லி கொடுத்துருக்கேன், ரொம்ப வந்து வேகமா கஷ்டமா அது மாதிரிலாம் எதுவுமே சொல்லி கொடுக்கல. அது இருக்க கான்செப்டை மட்டும் தான் நான் சொல்லி கொடுத்துருக்கேன். ஒன்னு வெளியே லாக் பண்றோம், அதுக்கடுத்து வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொரு பேரா வந்து பாத்தீங்கன்னா இருக்கு. ஒன்னு வெளியே லாக் பண்றோம், அதுக்கடுத்து அது ரெண்டுத்தையும் ஒரு பேர் மாதிரி எடுத்துக்கலாம். அதுல இருந்து ஒன்னு ரெண்டு மூணு, மூணாவதுல உள்ள இருக்க கம்பியை இந்த வெளியே இருக்க கம்பிக்கு ஒரு கம்பி விட்டு அடுத்து லாக் பண்ணிடுறோம், அவ்வளவுதான். இதே கான்செப்டை நம்ம எல்லாத்துலயும் வந்து பாத்தீங்கன்னா பொறுமையா வந்து பாத்தீங்கன்னா பண்ணணும். ஸோ இது வந்து பாத்தீங்கன்னா சிங்கிள் சைடு, அதாவது இந்த சைடு வந்து பாத்தீங்கன்னா இப்படி பொறுமையா லாக் பண்ணி முடிச்சிட்டோம் அப்படின்னா ஸோ அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா இதுக்கு கேப் வந்து பாத்தீங்கன்னா நிற்கும். ஸோ இப்போ இந்த சைடு இருக்கு பாத்தீங்களா, ஸோ இது ஒரு இது ஒரு கம்பி இருக்கு, இந்த ரெண்டு கம்பி வந்து பாத்தீங்கன்னா லாக் பண்ணி வச்சிருக்கோம். இந்த ரெண்டு கம்பிக்கு, அதாவது இது ரெண்டு பேர் தான் வந்து இங்க யூஸ் ஆயிருக்கு. இதுக்கு நடுவுல இந்த ரெண்டு கம்பி வந்து பாத்தீங்கன்னா ஃப்ரீயா நிற்கும். நீங்க அந்த அளவுலாம் போட்டு இது வந்து பெருசாலாம் வந்து பாத்தீங்கன்னா எதுவுமே குழப்பிக்க வேணாம். ஜஸ்ட் இந்த வீல சிங்கிள் சைடு போட்டு ஃபுல்லா வந்து டைட் பண்ணிடுங்க. டைட் பண்ணிட்டு ஸோ இப்போ இந்த வீலை வந்து ரொட்டேட் பண்ணிக்கலாம். இப்ப இந்த சைடு வந்து பாத்தீங்கன்னா அதே மெத்தடு சேம் கான்செப்ட், அவ்வளவுதான். இப்ப நம்ம ஏற்கனவே போட்டது வந்து பாத்தீங்கன்னா அங்கங்க வந்து பாத்தீங்கன்னா இருக்கும். சோ போடாத சில இடங்கள், அதாவது இந்த கம்பிக்கு தேவையான இடங்கள் வந்து பாத்தீங்கன்னா இருக்கும். சோ இதுவும் அதே சேம் கான்செப்ட் சேம் மெத்தடு தான். சோ வேணா இந்த சைடு ஒரு டைம் சொல்லிக்க வரேன், பொறுமையா வந்து கத்துக்கோங்க. சோ இது வரைக்கும் பாத்தீங்களா, இதை வந்து பாத்தீங்கன்னா வெளியே இருக்க கம்பி. சோ இந்த வெளியே இருக்க கம்பி அப்படியே எடுத்துட்டு வந்து இதுல வந்து பாத்தீங்கன்னா லாக் பண்ணிட்டோம். சோ இந்த வெளியே இருக்க கம்பி இது வந்து ஒரு பேரு. சோ ஒன்னு ரெண்டு மூணு, மூணாவது பேர்ல உள்ள இருக்க கம்பி எடுத்துன்னு வந்து இந்த வெளியே இருக்க கம்பிக்கு ஜாயின் பண்ணி, அதாவது ஒரு ஒரு கம்பி விட்டுட்டு இதுல வந்து பாத்தீங்கன்னா டைட் பண்ணிடுறோம். இதுல முக்கியமான கான்செப்ட் என்ன, இது ஒரு பேர், இது ஒரு பேர், இது ஒரு பேர். இந்த பேர்ல ஒரு வெளியே, அதாவது வெளியே இருக்க கம்பி எடுத்துட்டு வந்து டைட் பண்ணிடுறோம். டைட் பண்ணிட்டு இந்த பேர் ஒன்னு, ரெண்டாவது பேர், மூணாவது பேர்ல உள்ள இருக்க கம்பி எடுத்துன்னு வந்து இந்த கம்பிக்கு ஒரு கம்பி விட்டு டைட் பண்ணிடுறோம், அவ்வளவுதான். சோ இதுல இன்னொன்னு முக்கியமானது என்ன அப்படின்னா, இப்ப இந்த வெளியே இருக்க கம்பி வந்து பாத்தீங்கன்னா டைட் பண்ணிட்டோம். இதுக்கு ஒன்னு ரெண்டு, இந்த மூணாவது கம்பி வெளியே வந்துடணும். சோ அதுதான் வந்து பாத்தீங்கன்னா ரொம்பவே முக்கியம். ஏன் அப்படின்னா அதுதான் ப்ரொசீஜர். உள்ள இருக்க கம்பி வெளியே வரும்போது தான் வீல் வந்து ஸ்ட்ராங்கா இருக்கும். ஸோ அதனால இது வந்து பாத்தீங்கன்னா நீங்க அழகா வந்து ஃபிக்ஸ் பண்ணிடுங்க. இதை ஃபிக்ஸ் பண்ணிட்டு இந்த கம்பி வந்து வெளியே எடுத்துன்னு வந்துருங்க. ஸோ சரிங்களா, இது வந்து பாத்தீங்கன்னா நார்மலா டைட் பண்ணிடுறோம். இந்த கம்பி, அதாவது உள்ள இருக்க கம்பி வந்து இந்த கம்பிக்கு மேல் பக்கம் அழுத்தின மாதிரி வந்து பாத்தீங்கன்னா டைட் பண்ணிக்கோங்க. ஸோ இது வந்து பாத்தீங்க அப்படின்னா ரொம்ப பொறுமையா தான் வந்து பாத்தீங்கன்னா சொல்லி கொடுத்துருக்கேன். இது புரியலனாலும் பரவாயில்ல, இதுக்கு கீழே வந்து எனக்கு இந்த வீல் வந்து புரியல, எனக்கு இன்னும் பொறுமையா வந்து ரொம்ப பொறுமையா வந்து எனக்கு சொல்லித்தாங்க அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா கண்டிப்பா அடுத்த வீடியோ வந்து பாத்தீங்கன்னா இந்த கமெண்ட்ஸ் நீங்க போட்டீங்க அப்படின்னா அடுத்த வீடியோ வந்து இதோட இன்னும் பொறுமையா, ஏன் இந்த இதை ஃபுல்லா பிரிச்சுட்டு நான் புதுசா வந்து பாத்தீங்கன்னா ஸ்போக்ஸ் வாங்கி வந்து அதை வந்து பாத்தீங்கன்னா எடுத்து ஒரு ஒரு கம்பி எப்படி கோக்குறது அப்படின்ட்டு ஒரு மணி நேரம் ஆனாலும் பரவாயில்ல, பொறுமையா வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்காக வீடியோ வந்து ரெடி பண்ணி போறோம். ஸோ அது உங்க கையில தான் இருக்கு. இது புரிஞ்சாலும் ஓகே, புரிஞ்சிச்சு அப்படின்ட்டு கமெண்ட் பண்ணுங்க. ஸோ ஏன் அப்படின்னா தமிழ்ல வந்து இது கொஞ்சம் நான் சர்ச் பண்ணேன், பட் இந்த கண்டென்ட் வந்து எனக்கு அந்த அளவு தெளிவா வந்து பாத்தீங்கன்னா யாரும் சொல்லலை. ஸோ எனக்கு தேடப்பட்டு கிடைக்காத ஒரு கண்டென்ட் இது. ஸோ ஓகே, அதனால உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும் அப்படின்ட்டு தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவை எடுத்து போடுறேன். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. ஸோ சொல்லி கொடுத்தது நல்லா இருந்துச்சு அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஸோ இது மாதிரி ஒரு சூப்பரான வீடியோஸ்ல வந்து பார்த்தீங்கன்னா உங்களை அடுத்து நான் சந்திக்கிறேன். Thank you for வாட்சிங். Thank you.